ஹலோ, அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கார் வந்து சர்வீஸ் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி, கொஞ்சம் சர்வீஸ் விட்டுட்டு வரலாம் அப்படின்ட்டு
கிளம்பி போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், கொஞ்ச நாளாவே சர்வீஸ் விடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கு நேரங்காலம் கூடி வரவில்லை.
இன்னைக்கு தான் நல்ல நேரம் வந்திருக்கு.
இன்னைக்கு தான் நல்ல நாள் இது வந்திருக்கு. சரி, டைம் கிடைச்சதா இன்னைக்கு அப்படின்ட்டு சர்வீஸ் விட்டுறலாம் அப்படின்ட்டு நான் போயிட்டுருக்கேன்.
அப்படின்ட்டு
நானும் போயிட்டுருக்கேன். சரண்யாவை சும்மா விளையாட்டுக்கு கூப்பிட்டேன். என்ன ஆமாம், சும்மா விளையாட்டுக்கு தான் கூப்பிட்டேன்.
விளையாட்டுக்கு கூப்பிட்டீங்களா? ஆ.
என்ன சும்மா ஒரு பேச்சுக்கு வாரியா அப்படின்னு வந்து ஏறி உட்காந்துட்டு எனக்கு முன்னாடி வண்டியில் போயிட்டு இன்னைக்கு Car service வண்டி விட்டு ஒரு ஓவரால் ஒரு செக்கப் பண்ணி நிறைய நாள் ஆகிட்டு ஒரு செக்கப் பண்ணிட்டு எப்படி என்னென்னலாம் என்ன சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்டுகள் இருக்குது.
car சர்வீஸ்லாம் விட்டுட்டு ம்.
பெருசாக எதுவும் கம்ப்ளைண்ட் இல்லை. வேறு ஆயில் மெயினாக ஆயில் சேஞ்ச் பண்ணி ஆயில் ஃபில்டர்லாம் மாற்றணும். வேறு சின்ன சின்ன இந்த கம்ப்ளைண்ட்டுகள் இருக்குது.
சரி.
ஏசி கொஞ்சம் சரியாக கூல் ஆகலை.
ம்.
வேறு சின்ன சின்ன இந்த
அது நீங்க ரொம்ப சூடா இருப்பீங்களா இருக்குமோ?
இருக்கலாம் அப்படி தான் நினைக்கேன். நம்ம சூடாக இருக்கிறதுனால ஏசி தெரியலையே என்னமோ தெரில. அதனால் போயிட்டு இன்னைக்கு என்ன நடக்குன்னு பார்க்கலாம் அங்கே.
சரி, ஓகே. ஓகே.
சரியா? அவன் 9 மணிக்கே வர சொன்னான். இப்போவே மணி 9:30 ஆகிட்டு.
ம்.
ஃபஸ்ட் வண்டியாக எனக்கு உடனே தந்துருங்க, லேட் பண்ணாங்க அப்படின்னு. அவன் வந்து சார் 9 மணிக்கே விட்ருங்க வண்டி, உங்களுக்கு உடனே தந்துருந்தோம், மொதல் வண்டியாக விட்ருங்க அப்படின்னா. ஆனால் ஸ்கூலுக்கு பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கிளம்புறதுக்கு டைம் ஆகிட்டு.
ஆமா.
சரி பார்க்கலாம், அங்கே போகிறதுக்கு எப்படியும் ஒரு 10 மணி ஆயிரும்.
சரி, ஓகே.
பார்ப்போம் எவ்வளோ எப்போ வண்டியை தரோம் அப்படின்ட்டு. சரியா?
ம்.
போயிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் என்னென்ன இன்னைக்கு நடக்குது அப்படின்ட்டு.
சரி.
ஓகேவா?
ம்.
ரைட்.
டேய்.
அம்மாடி செத்தா அவர் பாட்டாரு, வீட்டுக்காரர் பாட்டாரு. செத்தா இப்போ இறங்குவாங்களே இறங்க. மெயினாக என்னென்னா ஓவராலாக செக் பண்ணி ஆயில் சேஞ்ச் பண்ணோம். என்ன சார் இது செக் பண்ணி நாளாயிட்டு வண்டி.
ம். சரி சரி.
ஆமாம், அதுக்காக தான் போகுது.
சரி, ஓகே.
வேறு அங்கே போயிட்டு பார்த்துடலாம். நான் அங்கே போய் இறங்கி ஒன்றும் ஞாபகப்படுத்தா அமைதியாக இருந்தால் போதும்.
சரி, நான் ஏதாவது ஞாபகப்படுத்தணுமா?
குழப்பாமல் அமைதியாக இருந்தால் போதும். கன்ஃபியூஸ் பண்ணால்
நீங்க அதுக்கு தானே என்ன கூட கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அதான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றையும் கூப்பிடதெல்லாம் ஐடியா இல்லை. நீ தான் ஏறி உட்காந்துட்டா.
ம். ம்ஹும். சரி, ஓகே.
சும்மா விளையாட்டுக்கு வந்து வாரியான்னு கேட்கறதுல ஏறி வண்டியில் உட்காந்தாக்கு நானா பழி.
ஆஹா. நான் நினச்சிட்டேன் ரொம்ப ஆசையா கூப்பிட்டோன்னா ஏதோ வாங்கி தரக்கு என்ன கூப்பிடுறீங்க போலன்னு நினச்சிட்டேன்.
ஆசைப்பட்டாங்க.
ஆசையா கூப்பிடுறீங்களா?
ஆசை ஆசை இப்பொழுது பேராசை அப்பொழுது.
ம். இதானே இந்த ப்ளூ இதானே இந்த இதானே டாடா மோட்டார்ஸ்.
ஆமாம், இதுதான் டாடா சர்வீஸ்.
சரி சரி
வந்தாச்சு. உள்ள போயிட்டு.
சரி. இங்கே இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படிதானே? இதுக்கு முன்னாடி நாகர்கோயில் தானே போவீங்க?
ஆமாம், இங்கே இதுக்கு முன்னாடி வந்ததில்லை.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், கார் வந்து ஷோரூமில் விட்டாச்சு. ஷோரூமுங்க சர்வீஸில் விட்டாச்சு. ஈவினிங் தான் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு இங்கே வெயிட் பண்ணுன்னா பண்ணுங்க அப்படின்னாங்க. வெயிட் பண்ணதுக்கு ரொம்ப போர் அடிக்கும் அப்படின்ட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நானும் சரண்யாவும் கிளம்பிட்டோம். இப்போ வந்து நாங்கள் எங்கே இருக்கோம்னா அப்போ வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் பஸ்ஸுக்காக. ஏன்னா இங்கே இருந்தோன்னா ரொம்ப நேரம் போர் அடிக்கும். வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் ஈவினிங் வந்துடலாம் அப்படின்ட்டு இங்கே பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணுறோம். ஈவினிங் போயிட்டு கார் எடுக்கிறதுக்கு நானும் சரண்யாவும் வருவோம் பஸ்ஸில். சரண்யா வருவியா?
நான் வர மாட்டேன்.
சரண்யா வரமாட்டாலாம். சரி, ரொம்ப சந்தோஷம், வராட்டியும் பிரச்சனை இல்லை. நான் மட்டும் வந்து ஈவினிங் ரெடி ஆனோடனே ஃபோன் பண்ணுவாங்க, வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன். பஸ்ஸில் ஏறியாச்சு. நல்லா ஜாலியாக இருக்குது பஸ்ஸில். பெரும்பாலும்
வண்டிலாம் ஓட்ட வேண்டாம், நம்ம சும்மா உட்காந்துட்டு இருந்தா போதும்
நம்ம ஆடு உட்காந்துட்டு இருந்தால் போதும், போயிட்டே இருக்கலாம்.
அப்புறம் நம்ம ட்ரெயின்லலாம் சேர்ந்து வந்திருக்கோம், போயிருக்கோம்.
பஸ்ஸில் என்ன லைட்டோ
ஆனா பஸ்ல வந்து இன்னைக்கு தான் ரொம்ப நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் போறோம்.
சரி, சூப்பர்ல. சரி, அப்படிதான் போல.
அதுக்கு தான் கூட விட்டீங்களோ? இவ்வளோ நாள் Car Service போயிட்டு கொண்டு வந்தாச்சா?
ஆமாம், சர்வீஸ் போயிட்டு வந்தாச்சு.
ம்
நேற்று வந்து கொஞ்சம் ஈவினிங் தந்துடுவேன்னு சொன்னாங்க.
ஆ
அப்புறம் தர்றதுக்கே 6:30 7 மணிகிட்ட ஆகிட்டேன் கையில் தர்றதுக்கு.
ம் ம் ஆமாம், நீங்கள் வரும்போது 8:30 கிட்ட ஆயிடுச்சுல்ல வீட்டுக்கு வரும்போது.
ஆமாம், வீட்டுக்கு வர்றதுக்கு நைட் ஆகிட்டுல நேற்று.
ம் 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 எப்படி பண்ணியிருக்காங்க?
ஆமாம், அதனால் பரவாயில்ல, நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
ம்
நல்லா நல்லா க்ளீனாக போயிட்டு வந்தோடனே வண்டி வித்தியாசமாக தெரியுதுல்ல.
ஏன்னா ம் ம்
நல்லா க்ளீனாக வாஷ்லாம் நல்லா பண்ணி ஆயில்லாம் சேஞ்ச் பண்ணி எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
ம் ம் அங்கே இதானே இங்கே தான் ஃபஸ்ட் டைம் தானே விட்றீங்க?
நல்லா. ஆமாம், பண்ணிவிட்டு இந்த மேட்டு கிட்டலாம் எல்லாத்தையும் எடுத்து நல்லா.
ம் எல்லாம் நல்லா நீட்டாக இருக்கா?
ஆமாம், இங்கே உள்ள பாரு நல்லா.
நீங்கள் சொன்ன கரெக்ஷன்லாம் நல்லா பண்ணியிருக்காங்களா?
ஆமாம், நல்லா. ஆமாம், நல்லா மேட்டு கிட்டலாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி, முதல்ல கொஞ்சம் ஒரே டஸ்ட்டாக இருந்துச்சு, இப்போ ஓரளவு நல்லா சுத்தமாக இருக்குல்ல வண்டி.
ம் ம் எல்லாம் நீட்டாக இருக்குல்ல? ம் ம்
ஆமாம், எடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா பண்ணியிருக்காங்களா?
ம், ம்.
இங்கேயும் அங்கேயும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
எப்படி? புரியல.
நாகர்கோயிலுக்கு இங்கேயும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
நாகர்கோவில் ரெண்டு இடமும் நல்லா தான் பண்ணுறாங்க.
ம்.
ஏன்னா நம்ம லோக்கலில் மெக்கானிக்கிட்ட போனதுக்கும் ஷோரூமில் பண்ணால் கொஞ்சம் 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 அமௌண்ட்டு கொஞ்சம் நிறைய எடுப்போம்.
ம். நல்லாயிருக்கும்.
ஆனால் வேலை நல்லா நீட்டாக இருக்கும்.
ம்.
அதனால அங்கே விட்றது எப்போதுமே.
சரி, ஓகே.
ஆமாம், மற்றபடி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்லா திருப்தி தானே உங்களுக்கு?
ம், திருப்தியாக இருக்காம்மா.
ம்.
வந்து நேற்று நைட்டு வந்து எடுத்தேன்னா வண்டி டக்குன்னு பளிச்சுன்னு தெரியாதுல்ல, அதனால தான் இன்னைக்கு சரி அந்த இன்னைக்கு மறுநாள் வந்து வெளிச்சத்தில் எடுத்து காட்டணும்னு இது பண்ணல.
இருட்டா இருக்கும்ல நைட்டு வந்து. ஆமாம், எடுப்போம்னு சொல்லிட்டு. ஆமாம். ம்.
நேற்று வர்றதுக்கே நைட் ஆகிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு.
ம்.
ஸோ இன்னைக்கு ஆமாம் எடுக்க முடியாது.
ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம இங்கே வீடியோ எடுக்கவும் முடியாதுல்ல, இங்கே ஃபுல்லாக இருட்டாக இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் இது.
சரி, ஓகே.
நம்ம முடிச்சிருவோமா?
அதனால தான் இன்னைக்கு நாங்கள் வந்து எடுத்தோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட வீடியோ வந்து உங்களுக்கு நாங்கள் டெய்லி போட அப்டேஷன் வந்து உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். வேறு ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புனீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, By.
Tata, bye bye.